இந்த 27ஆம் திருப்பாசுரம் இன்றைக்கும் தமிழ்ச் சமுதாயத்தில் தனிச்சிறப்பு வாய்ந்த பாசுரமாக கொண்டாடப்படுகிறது. விரதத்திற்கு வேண்டிய சங்கு, பறை, பல்லாண்டு பாடுவோர், மங்கள விளக்கு, கொடி, மேல்விதானம் முதலியவற்றை கண்ணனிடம் இறந்து பெற்ற பெண்கள் அடைந்த மகிழ்ச்சிக்கு எல்லையே இல்லை. அவர்கள் ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள். பாற்கடலுள் பையதுயின்ற பரமனடியினை பரவி போற்றுகின்றார்கள். மகிழ்ச்சியிலே திக்குமுக்காடுகின்ற அவர்கள் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்கிறார்கள். வாருங்கள், 27ஆம் பாசுரமான கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தனை காண்போம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா ஒன்றென்னை பாடி பறை கொண்டு யாம்பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பால்சோறு மூட நெய்வெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று கூறுகிறார்கள். பகைவர்களை வென்று அன்பர்களிடம் தோற்பவன் என்ற குறிப்பு பொருள் இதில் துணிக்க காணலாம். ஏனெனில் தன் வில்லம்பினால் எவரையும் வெல்லும் திறன் வாய்ந்த கோவிந்தன் தன்னை வணங்கும் அடியவர்களிடம் அன்புக்கு ஆற்றாது அவர்களின் அன்புக்கு கட்டுப்படுகிறான் என்பது இந்த தொடரால் பெறப்படும் கருத்தாகும். உன்னை புகழ்ந்து பாடி நாங்கள் பெறுகின்ற சன்மானம் இவை இவை என்று பட்டியலிட்டு காட்டுகின்றார்கள். சூடகம் என்பது கையில் அணியும் ஒரு வகை ஆபரணமாகும். தோளில் அணியும் அணிகலன்கள் தோள்வளை என்றும், காதில் அணியும் தோடு அணி அல்லது கரணப்பூ என்றும், காலில் அணிவது பாடலம் என்றும் கூறப்படும். இவ்வாறாக பல்வேறு அணிகலன்களையும் நாங்கள் உவகையுடன் பேணி அணிந்து கொள்வோம் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா ஒன்றென்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய வல்கலனும் யாமணிவோம் என்று சொல்கிறார்கள். திருவாய்ப்பாடி பெண்கள் முதலில் தங்களுக்கு வேண்டிய தங்க நகைகளை கேட்கின்றார்கள். அதற்கு பின்னால் நல்ல ஆடைகளை நயந்து கேட்கிறார்கள். ஆடை உடுத்தி அணிகலன்கள் அழகு பெற அணிந்து கொண்ட பின்னர் பால்சோறு முழுவதுமாக மறையும்படி நெய்யூற்றி அந்த அக்கார அடிசிலை ஆக்கி எல்லோரும் கூடியிருந்து உண்ண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். அந்த அக்கார அடிசிலில் ஊற்றப்பட்ட நெய் உண்ணும் பொழுது முழங்கை வழியாக வழிய வேண்டும் என்று சொல்கிறார்கள். இவ்வாறு இந்த திருப்பாடல் சர்க்கரை பொங்கல் சாப்பிடுவதில் முடிகின்றது. ஆடை உடுப்போம், அதன் பின்னே பால்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் என்று சொல்கிறார்கள். திருவாய்ப்பாடி பெண்களின் பாவை நோன்பு மேற்கொள்ள நெய் உண்ணாமலும் பால் உண்ணாமலும் விரதம் இருந்தார்கள். இப்பொழுது பாலும் கருப்பட்டியும் நெய்யும் சேர்த்து சமைக்கப்பட்ட அக்கார அடிசிலை ஆசை தீர உண்கிறார்கள்.
கூடியிருந்து குளிர்ந்து என்னும் தொடரால் தாம் பெற்ற பேறு பிறரும் பெற வேண்டும் என்ற உயர்நோக்கமும் எல்லோரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற மனமும் ஒரு சேர விளங்கும். இந்த அக்கார அடிசலோடு இனிய விளக்கத்தோடு இந்த 27ஆம் பாசுரத்தின் பார்வையை முடிக்கின்றோம். நாளை மீண்டும் 28ஆம் பாசுரமான கறவைகள் பின் சென்று கானம் சேர்ந்துண்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.